அதாவது நாங்கள் வெளிப்படையாக சொன்னது போல நடந்து முடிஞ்ச இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தோல்வியிலும் வெற்றி என்பது போல ஆட்சி அமைப்பதற்கு, அந்தந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எங்களுடைய ஆதரவுகள் தேவைப்பட்டது. எங்களை பொறுத்த வகையில் நாங்கள் வெளிப்படையாக சொன்ன விடயம் என்னவென்றால், நாங்கள் ஆட்சியிலேயோ அல்லது ஆட்சி பொறுப்பெடுக்கவோ ஆட்சியிலேயோ பங்கெடுக்க போறதில்லை என்று சொல்லி நாங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். அப்படினால் மக்கள் நலன் சார்ந்து அவர்கள் முன்வைக்கின்ற வேலை திட்டங்களை ஆராய்ந்து பார்த்து நாங்கள் அதுக்கு ஆதரிப்போம். ஏனென்றால் மக்கள் அதுக்கு ஆணை கொடுத்திருக்கணும். கூட ஆசனங்கள் எடுத்தாக்களுக்கும் மக்களுடைய ஆணை இருக்குது, குறைந்த ஆசனங்கள் எடுத்தாக்களுக்கும் மக்களுடைய ஆணை இருக்கு. அந்த வகையில் மக்களுடைய ஆணையை மதித்து மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு நாங்கள் நிச்சயம் ஆதரவளிப்போம். விசேடமாக தமிழரசு கட்சி எங்களோட ஒரு கலந்துரையாடினபடியினால் நாங்கள் எங்களுடைய ஆதரவை அவர்களுக்கு தாரதாக சொல்லித்தான் இந்த தேர்தலில் தவிசாளர் அல்ல முதல்வர்
முதல்வர்
அல்ல தவிசாளர் அந்த தேர்வில் நாங்கள் வெளிப்படையாக ஆதரவளித்தனர். அதில் எந்த உள்நோக்கங்களும் அவியலுக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன், எங்களுக்கும் இருக்காது. எங்களுக்கு இல்லை, அவியலுக்கும் இருக்காது.
உள்ளூராட்சி சபையில் உங்களோட ஆட்சி இருந்தது. இந்த முறை அது இல்லாமல் போயிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல தோல்வியிலும் வெற்றி என்ற மாதிரியான ஒரு பார்வை தான் என்னுடைய பார்வை. எங்களுடைய பக்கத்தில் ஏதோ குறைபாடுகள் இருந்திருக்க வேணும், அல்லது மக்கள் எங்கட சேவையை விட ஏனையவர்கள்ட்ட சேவையை அதிகம் எதிர்பார்க்கணுமோ தெரிய இல்லை, பொறுத்திருந்து பார்க்க வேணுமென்றது தான்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் எதிர்கால செயற்பாடுகள் எப்படி இருக்கு?
தொடர்ந்து அதே மாதிரி தான் எதிர்கால செயற்பாடுகள். நாங்கள் எங்களுடைய கட்சியை புனரமைத்து முன்கொண்டு செல்வோம்.
மாகாண சபை தேர்தல்.
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த ஆயுத போராட்டத்தினுடைய ஆரம்ப போராளிகளில் நானும் ஒரு ஆள். அப்போ நான் பல சவால்களை கடந்த காலத்தில் எதிர்கொண்டிருக்கிறேன். நான் ஒதுங்க விரும்பவும் இல்லை, ஒதுங்க விரும்ப இல்லை. ஏனென்று சொன்னால், என்னத்துக்காக நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடினாங்களோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு இன்னும் முற்றுப்பெற இல்லை. அந்த வகையில் தான் நாங்கள் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தோடு ஆயுத போராட்டத்தை கையை விட்டு தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கூடாக தேசிய நல்லிணக்கத்துக்கூடாக இணக்கத்துக்கூடாக நாங்கள் முன்வைத்திருக்கிற மூன்று ஆணாக்கள், அன்றாட பிரச்சனைகளுக்கான தீர்வு, அபிவிருத்திக்கான தீர்வு, அரசியல் உரிமைக்கான தீர்வு, இந்த மூன்றையும் நாங்கள் முன்னெடுத்து எங்களுடைய வாக்கு பலத்துக்கு ஏற்ற வகையில், எங்களுடைய அரசியல் பலத்துக்கு ஏற்ற வகையில் நாங்கள் இந்த மூன்று விடயங்கள்லையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கிறோம். இப்போ அரசியல் உரிமை பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், இதில் கிட்டடியில் ஒரு இந்த மூன்று கட்சிகளுக்கு இடையில ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. மூன்று கட்சிகளுக்கு இடையில இதில் புனிதரும் இதில் விழுவோம்.
கச்சத்தீவு தொடர்பாக இந்தியாவில் வந்து மீண்டும் வந்து இந்தியாவுக்கு தான் அது உரிமை என்று சொல்லி ஒரு வாத பிரதிவாதம் வருகுது. அதே நேரத்தில் வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஜெய்சங்கரும் வந்து அது இந்தியாவிட்ட இருக்கணுமென்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக ஒரு முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் என்ற வகையில் உங்களுடைய கருத்து எப்படி?
அதாவது இப்போ தமிழ்நாட்டில் இது ஒரு தேர்தலுக்கான ஒரு தேர்தல் ரீதியான ஒரு கருத்தாகத்தான் எடுக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் வருகின்ற ஒரு 10 மாதத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று வேற இருக்குது. அப்ப அந்த வகையில் தேர்தல் காலங்களினுடைய ஒரு கூச்சலாக, தேர்தல் காலங்களினுடைய ஒரு குரலாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் வரலாற்றை ஒருக்கா திருப்பி பார்க்க வேணும். 74ஆம் ஆண்டு கச்சதீவு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அப்போ அந்த கச்சதீவு ஒப்பந்தத்துக்கு முதல் எங்களுக்கு ஒரு வெஜ் பேங்க் அண்டு இந்திய குமரிக்கண்டம் குமரிமுனை கீழே வெஜ் பேங்க் அண்டு கச்சதீவை விட 80 மடங்குக்கு மேலே உள்ள ஒரு வளமான நிலம். அதாவது பவளப்பாறைகள், கடல் வளங்கள், ஏன் இது கூட எரிபொருளுக்கு என்று சொல்ற நீங்கள் எரிபொருள் வளங்கள் கூட அங்கே இருக்குது. அப்போ அதை தந்திரமாக எடுக்கிறதுக்காக என்று அதுக்குள்ள அந்த நேரத்தில் எங்களுக்கு இலங்கைக்கும் அதுக்குள்ள போய் வரக்கூடிய போய் வரக்கூடிய அதிகாரங்கள் எல்லாம் இருந்தது. அப்போ அதை ஒரு தடுக்கிற நோக்கத்தோட தான் கச்சதீவை இந்த முட்டாயை கொடுக்குற மாதிரி, என்ன முட்டாய், சீனி முட்டாயை கொடுக்குற மாதிரி ஒரு வளங்கள் இல்லாத ஒரு இடத்தை எங்களுக்கு தந்திருக்கணும். அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதுக்கு எனக்கு கண்டிருக்கணும். வெஸ்ட் பேங்க்ன்றது வந்து ரொம்ப கச்சதீவை விட 80 மடங்கு பெரிய ஒரு பிரதேசம், வளமான பிரதேசம் எல்லாம் இருக்குது. அப்போ இது ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடைபெற்ற ஒரு ஒப்பந்தம். அதோட இலகுவாக அப்படி எடுக்க முடியாது. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்திய தமிழ்நாட்டு கடற்தொழிலாளர்கள் அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்குள்ள வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுறது கூடாக வளங்கள் அளிக்கப்படுறது மாத்திரமல்ல, எங்களுடைய இலங்கை கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமும் சூறையாடப்படுகின்றது. இதுதான் பிரச்சனை. அப்ப ஒரு உதாரணத்துக்கு கச்சதீவு அவர்கள் திருப்பி எடுத்துக்கொண்டால் கூட அவர்கள் எங்களுடைய அதே மீறித்தான் இங்கே வருகின்றனர். அதாவது இப்போ கச்சதீவு அவர்களுக்கு கொடுத்தாலும் அந்த சர்வதேச சட்டத்தின்படி 1 கிலோமீட்டர் என்று சொல்லலாம். ஆனால் அவர்கள் வந்து எங்களுடைய கடலுக்குள்ள வந்து செய்கிறது தான் எங்களோட பிரச்சனை. அப்போ கச்சதீவை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டான் இருக்கும். ஆனால் கச்சதீவு பிரச்சனை இல்லை, அது இன்றைக்கு ஒரு தேர்தல் கோஷமாக அது பயன்படுத்தப்படுது. அதுதான் அதில் உண்மை. இலங்கை அரசாங்கம் இந்தியாவோட சமீபத்தில் பல ஒப்பந்தங்களை செய்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த ஒப்பந்தங்கள் என்ன ஒப்பந்தங்கள் செய்யப்பட்ட என்ற ஒரு வெளிப்படைத்தன்மையை காணக்கூடிய மாதிரி இல்லை. இப்போ நாடாளுமன்ற விவாதங்களை பார்க்கின்ற பொழுது எதிர்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு காத்திரமான பதில் அரச தரப்பில் இருந்து கொடுக்கிறதாக தெரியவில்லை. முந்தி நாங்கள் ஆட்சியில் இருக்கைக்குள்ள இன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் இந்தியாவோடு நாங்கள் செய்ய முற்பட்ட இல்லை செய்து கொண்ட ஒப்பந்தங்களுக்கு எதிரான கருத்துக்களை அது இந்த நாட்டுக்கு விரோதமான செயல்பாடாகத்தான் அவர் சித்தரித்தவர். ஆனால் இன்றைக்கு அதை விட பல மடங்கு முன்னுக்கு போய் நல்லதாக இருக்கலாம், பல மடங்கு முன்னுக்கு போய் அந்த ஒப்பந்தங்கள் செய்திருக்கணும். ஆனால் என்னென்ன ஒப்பந்தங்கள் என்று சொல்லி நாட்டு மக்களுக்கு தெரிகிற நிலைமை இல்லை இதுவரை.
சாரி,
ரெண்டு
சங்கம் சைக்கிள் கூட்டுக்கும் இடையில ஒப்பந்தம் நடைபெற்றது. அந்த ஒப்பந்தத்தில் ரெண்டாவது பந்தியில் சொல்லியிருக்கணும் வந்து 13வது திருத்த சட்டம் ஒரு முழுமையானதோ அல்லது
நிரந்தரமான
நிரந்தரமானதோ தீர்வில்லை என்று சொல்லியிருக்கிறோம். இதைத்தான் நாங்கள் கடந்த 35-40 வருஷங்களாக சொல்லி வாரோம். அதாவது அது ஒரு சிறந்த ஆரம்பம், அது ஒரு சிறந்த ஆரம்பம். இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வாரோம். நாங்கள் எல்லாரும் அதே முடிவுக்கு தான் வந்திருக்கிறோம்னா அந்த சைக்கிள் கூட்டும் சங்கு கூட்டும் அதை தங்களுடைய அந்த ஒப்பந்தத்தில் அதை காட்டியிருக்கிறோம். தங்களுடைய ஒப்பந்தத்தில் அதை அவர்கள் சொல்லி இருக்கணும். நீங்களே அதை படிச்சிருப்பீர்கள்னு நினைக்கிறேன். அதாவது இந்த இதில் கிடக்குது ரெண்டாவது விடயத்தில் அரசியல் ஜாப்பிற்கான 13வது திருத்தம் என்பது தமிழ் தேசிய இனப்பிரச்சனைக்கான முழுமையானதோ இறுதியானதோ தீர்வல்ல என்பதனை சுட்டிக்காட்டுகின்றோம்.
அரசியல்
அப்போ அதாவது முழுமையானதோ இறுதியானதோ என்று யாரும் சொல்ல இல்லை. அதான் முழுமை, அதான் இறுதியா. நாங்களே கடந்த 35-40 வருடங்களா என்ன சொல்லி வாரோம், அதான் சிறந்த ஆரம்பம். அன்றைக்கு நாங்கள் அதை ஆரம்பிச்சிருந்தால் இன்றைக்கு நடைமுறையிலேயே நாங்கள் சுய நிர்ணய உரிமையை பெற்றிருக்கலாம். உதாரணத்துக்கு இந்த யாழ் பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொள்ளும். 74ஆம் ஆண்டு வளாகம் அமைக்க வழிகிட்டது. அப்போ வளாகம் அமைக்க வழிக்கிடைக்கல அன்றைக்கு இருந்த தமிழ் தரப்பு அதை எதிர்த்தது. இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு வளாகம் தேவையில்லை, எங்களுக்கு பல்கலைக்கழகம் தேவை. ஆனால் எங்களை இலங்கை வரலாற்றில் பொதுவாக வளாகங்களுடைய பரிணாம வளர்ச்சி அல்லது வளாகங்களுடைய முன்னேற்றம் தான் கழகமாக பல்கலைக்கழகமாக மாறுது. அப்போ அதை நாங்கள் அன்றைக்கு எதிர்த்து அன்றைய அரசாங்கம் அதை விட்டுட்டு போயிருந்தால் எங்களுக்கு இன்றைக்கு பல்கலைக்கழகம் இங்கே கிடைச்சிருக்கா சொல்ற விளங்குது. அது மாதிரி ஒரு சிறந்த ஆரம்பம் என்றது அந்த கையெழுத்து போட்ட ஒரு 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 அந்த
கட்சியின் ஒரு
இந்த கட்சி
சிபிஆர்
சங்கு கூட்டில் ஒரு கட்சியினுடைய ஒரு பிரதிநிதி இந்த கேள்வி எழுப்பின நேரத்தில், ஒரு ஊடகம் எழுப்பின நேரத்தில் சொல்லியிருக்கிறார், இல்லை அது என்ன ஆரம்பம், ஆரம்ப புள்ளி என்று.
ஆரம்ப புள்ளி.
சிறந்த ஆரம்பம், ஆரம்ப புள்ளி இல்லை உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். விளங்குதான். அப்போ இதை நாங்கள் நீண்ட காலமாக சொல்லி வரோம்.
தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரனால் ஒரு கருத்து வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட போது EPDPயை இணைத்துக் கொள்வதற்கு புலிகள் விரும்பியதாகவும், ஆனால் EPDP தான் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், அதன் அடிப்படையிலேயே தற்போது ஏனைய அனைத்து தரப்புகளையும் தாங்கள் இணைத்திருப்பதாகவும், இது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இதில் சொல்கிற பதிலெல்லாம் போடுவீங்களோ இல்லை? சரி, இப்போ என்னென்றால் பிரபாகரன் என் மேல மூன்று விதமான அணுகுமுறையை மேற்கொண்டார். ஒன்று, என்ன நான் ஒரு மாற்று கொள்கை மாற்று வேலை திட்டத்தை முன் வச்சினேன். பிரபாகரனுடைய அந்த போக்கு மக்களையும் அழித்து தங்களையும் அழிக்க போகுது. இப்போ தங்களை என்று நான் சொல்லிக்கல, புலிகள் அமைப்பில் இருந்த உறுப்பினர்கள் அவர்கள் எங்களோட சமூகத்தினுடைய பிள்ளைகள். அப்போ அவர்களுடைய இழப்பு எங்களோட சமூகத்துக்கான இழப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்போ நடந்து முடிஞ்ச அந்த பிரச்சனைகளில் தமிழ் மக்கள் தோற்கடிக்கப்பட இல்லை, தவறான வழிமுறைகள் தான் தோற்கடிக்கப்பட்டிருக்கு. அப்ப இதைத்தான் நான் அண்டையிலேருந்து சொல்லி வந்தேன். அந்த போக்கு மக்களையும் அழித்து தங்களையும் அழிக்கப் போகுது என்று சொல்லித்தான் நாங்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்த வகையில் ஒரு மாற்று கொள்கை மாற்று வேலை திட்டத்தை முன் வச்சது. மாற்று கொள்கை என்பது என்ன? தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற ஜனநாயகம் தேசிய நல்லிணக்கத்தை கூடாக நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூன்று வகையான மூன்று ஆணாக்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது தான் எங்களோட கொள்கையாகவும் வேலை திட்டமாகவும் இருந்தது. அப்போ இந்த நேரத்தில் எங்களுடைய இந்த மாற்று கொள்கை மாற்று வேலை திட்டத்தால் அச்சமடைந்தவர்கள், அரசியல் ரீதியாக அச்சமடைந்தவர்கள் எங்கள் மேலே மூன்று விதமான நடவடிக்கைகளை எடுக்க முன் வந்தார்கள். ஒன்று, ஐக்கியம் என்று சொல்லி எங்களையும் சேர்த்து கொண்டு போக வேணும். எதுக்குல புதவுளி கேட்டு நான் சொல்ல வரையில் எங்களையும் சேர்த்து கொண்டு போக வேணும் இந்த அழிவை நோக்கித்தான் இப்போ எங்களையும் சேர்த்து கொண்டு போகணும் என்றது உண்டு. ரெண்டாவது, என்ன கொல்றதுக்கு என்னோட இருந்தவர்களை கொல்றதுக்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இன்னொன்று, சேறு பூசப்பட்டது. சேறு பூசுறதுக்கான கன முயற்சிகளை எடுத்தது. இதில் நான்
Correct.
அதாவது சேறு பூசுறேன்னா அந்த குணாம்ச ரீதியான ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது. நீங்கள் எல்லாரும் ஒரு கண்ணை மூடினா நான் உங்களுக்கு கொண்ட காட்டலாம்.
தோழ.
வேண்டாம்.
அப்ப ஆர் ஆருக்கு சேறு பூசினான்னு சொல்லி வரலாற்றில் அந்த புகைப்படங்கள் சாட்சி இது பண்ணப்படுது. அப்ப நான் அவைகளோட சேர விரும்பாததுக்கு காரணம் ஒன்று, ஏக பிரதிநிதித்துவம்ன்றதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டால் அது ஒரு அழிவுக்குத்தான் அதை இட்டு செல்லும் என்ற வகையில் நான் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. நான் முதல்ல சொன்னேன் சகோதர படுகொலைகளை நிறுத்த சொல்லி, அதுக்கு பிறகு நாங்கள் அதை பற்றி கதைக்கலாம். சூளமாடு சிறையில் இருக்க கூட பிரபாகரன் ஒன்று ரெண்டு தரம் அவருடைய ஆட்களை அனுப்பினவ தங்களோட சேர்ந்து வேலை செய்ய சொல்லி. அதுக்கு பிறகு கூட என்னுடைய நண்பர்கள் பிபிசி ஆனந்தி அல்லது இங்கே இருக்கக்கூடிய என்ன பேர்
சந்திரமோகன். சந்திரமோகன்.
இந்த இதாக இருந்த சிதம்பரநாதன், அப்படி எனக்கு பெயர்களோட நான் வரே இல்லை. அவர்களெல்லாம் சொல்லுவார்கள், நீங்கள் ரெண்டு பேரும் டக்ளஸ் தேவானந்தா பிரபாகரனும் சேர்ந்தால் கணக்கை சாதிக்கலாம் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. அப்போ அவர்கள்ட்டையும் நான் சொல்லியிருக்கிறேன், முதல்ல நீங்கள் சகோதர படுகொலையில நிறுத்துங்க, அப்புறம் நாங்கள் கதைப்போம். அப்போ அதுக்கு பிரபாகரன் தயாராக இருக்க இல்லை. இப்போ அதனுடைய விளைவை தமிழ் சமூகம் அதை அனுபவிச்சு கொண்டிருக்கு. அப்போ சகோதர படுகொலையில நிறுத்த வேணும். அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் கலந்துரையாடி ஒரு பொது வேலை திட்டத்துக்கு வரலாம். அப்போ இதில் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், யாருடைய வழிமுறை சரியாக இருந்திருக்குது, யாருடைய வழிமுறை அழிவை நோக்கி கொண்டு சென்றிருக்கின்றது வரலாறு இன்றைக்கு நிரூபிச்சிருக்குத்தானே. அப்ப இந்த சைக்கிள் கூட்டும் இந்த சங்க கூட்டும், சங்க கூட்டும் சைக்கிள் கூட்டும் தங்களுடைய இதில் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கணும். அது முழுமையானதோ அல்லது இறுதியானதோ தீர்வு இல்லை என்றால் சிறந்த ஆரம்பம் பண்றதுக்கான இடம் அங்கே இருக்குது. அதான் நான் அண்டையிலேருந்து சொல்லி கொண்டு வந்தேன். திருப்பியும் சொல்றேன், அன்றைக்கு நாங்கள் அதை நடைமுறையில கொண்டு வந்திருப்போமாக இருந்தால் இன்றைக்கு நடைமுறையிலேயே சுயநிர்ணய உரிமை நாங்கள் அனுபவிச்சு கொண்டிருந்திருப்போம். இதுதான் எங்களோட தமிழ் தேசியம். இப்போ இன்றைக்கும் கூட ஒரு என்னுடைய ஒரு என்ன காணொளி ஒன்று கொடுத்திருந்தேன், எது தமிழ் தேசியம் என்று.
காணொளி
எங்களோட தமிழ் தேசியம் நீங்கள் அதை பார்த்திருக்க மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன்.
பார்த்தது.
மற்ற எங்களோட தமிழ் தேசியம் என்ன, அவருடைய தமிழ் தேசியம், அவருடைய தமிழ் தேசியம் வந்து ஒரு தேர்தலுக்கான வாக்கு வேட்டைக்கான தமிழ் தேசியம். எங்களை வந்து அர்த்தபூர்வமானது, உண்மை உள்ளது, யதார்த்தமானது. சரி.
நீங்கள் அவர் விரும்பாத கேட்டுட்டு
நீண்ட காலமாக மாகாண சபை தேர்தல்கள் வந்து நடத்தப்படாமல் இருக்குது. அது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு?
உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு கிடைச்ச பொன்னான வாய்ப்பை அன்றைக்கு இருந்த தலைமைகள் என்று சொன்னார்கள் அதை நிராகரித்து மறுத்து செயல்பட்டதால் நாங்கள் கன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வந்தது. அதுக்கப்புறம் யுத்தம் முடிஞ்ச கையோடு நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து அந்த தேர்தலை வச்ச நாங்கள். இப்போ அந்த நேரத்தில் சில பேர் சொல்லிச்சுன்னா தும்பு கட்டையால் கூட நாங்கள் இதை தொட்டு பார்க்க மாட்டோம், அதில் ஒன்றும் இல்லையாண்டு. ஆனால் போட்டி அண்டு என்ன தேர்தல் அண்டு வந்தோடனே அவையிலும் பாஞ்சு விழுந்து போட்டி போட்டு உசுப்பேற்றி சூடேற்றி அதுகளை அபகரித்து கொண்டவர். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ இந்த அரசாங்கம் இந்த தேர்தலை வைக்குமா இல்லையான்றது இன்னும் தெளிவில்லை. நாட்டு நிலைமைகள் ஒரு தேர்தலுக்குரிய உடனடியான தேர்தலுக்குரிய சூழலை வெளிப்படுத்த இல்லை. அதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். மக்கள் பிரதிநிதிகள் வர வேணும், அவர்கள் அதை ஆள வேணுமென்றதுதான். ஆனால் இது ஒரு காலம் கடந்ததாக போயிடக்கூடாது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அன்றைக்கே நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தி இருந்தால் இன்றைக்கு நாங்கள் நடைமுறையிலேயே சுயநிர்ணய உரிமையை அனுபவிச்சிருக்கலாம். அப்போ இதை இல்லாமல் பண்ணினது தமிழருடைய தரப்புல தான். ஏனென்றால் இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், இந்திய அரசாங்கமாக இருக்கலாம், அல்ல சர்வதேசமாக இருக்கலாம், அவர்கள் தங்களுடைய நலன்களில் இருந்தோன்னா பிரச்சனையை பார்ப்பினோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்றால் காசால அந்த குழந்தை பிள்ளைகள் எல்லாம் ஒரு பசி பட்டினியில் வாடின, தினமும் குண்டு போட்டு அழிக்கப்படுகின்றன. இப்போ சர்வதேசம் என்ன செய்து கொண்டிருக்கு? சர்வதேசம் என்றது தன்னுடைய நலன்களில் இருந்தோன்றான் பிரச்சனையை பார்க்கும். நாங்கள்லாம் எங்கட நலன்களை முன்னிறுத்த வேணுமென்றதை அண்டையிலேருந்து நான் சொல்லி வந்தேன். இந்தியாவும் சரி, இலங்கை அரசும் சரி, சர்வதேசமும் சரி, தங்களுடைய நலன்களில் இருந்தோண்டான் அவர்கள் பிரச்சனையை பார்ப்போம். நாங்கள்லாம் சரியாக எங்களை கொண்டு அதுக்கு பொருத்த வேணும். இப்போ இந்த ஷர்ட் பொத்தான பூட்டுற மாதிரி இப்படி இப்படி ஏண்டா பூட்ட முடியாது. சரியான மாதிரி அதை பொருத்தினா தான் அது சரியாக இருக்கும். பாருங்க, சரியாக வந்துட்டு.